நல்ல கேள்வி. பாலகுருசாமி துணை. அதாவது ஜாதகம் இருக்கிறவங்களுக்கு அவருடைய பலான்மலங்களை, இந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, அதனுடைய எத்தனை டிகிரி வாங்கியிருக்குது, என்னென்ன பலத்தோடு இருக்குது, கிரக பலத்தை எல்லாம் நிர்ணயம் பண்ணி நிறைய பார்க்குறோம். ஜாதகம் இல்லாதவங்க நிறைய வர்றாங்க, எங்கிட்ட ஃபோனில் கேட்குறாங்க, நேரில் வர்றாங்க, நாங்கள் பார்த்து சொல்லிட்டும் இருக்கிறோம். அவர் அவங்க வரக்கூடிய நேரத்தை வந்து கணித்து அதை லக்னமாக எடுத்துக்குவோம். அதன் பிரகாரம் இன்றைய கிரக நிலைகள், அதனுடைய அமைப்பு அவருக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத சொல்லுவோம். அவர் கேட்குற கேள்விகளுக்கு துல்லியமாக பதில் சொல்ல முடியும். இது பிரச்சனை ஆரூடம்னு சொல்லுவாங்க. பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஆரூடம். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்நாளில் என்ன நடக்கும்னு கூட சொல்ல முடியும். இது போக சோழி பிரச்சனை பார்க்கணும். சோழி உருட்டி போட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு அதை வச்சு லக்னம் எடுத்துக்கிறோம். அதை வச்சு லக்னம் எடுத்து அவங்களுடைய பலன்களை சொல்கிறோம். ஆனால் இதுக்கு தெய்வத்துடைய அனுகூலம் வேணும், தெய்வத்துடைய அருள் வேணும். அதுதான் அம்பாளுடைய அந்த கருணையினால் அந்த வாக்குப்பளிதம் இருக்குது, சொல்லிகிட்ருக்கணும். இது யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம்.